அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் நுண்ணறிவு தொடர்பான வினாக்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில நாங்கள் இதுல இருக்க ஒவ்வொரு கேள்வி நான் உங்களுக்கு தனித்தனி காணொலியா போட்டிருப்பேன். எல்லாமே சேர்த்து ஒரு காணொலியா அமைய போகுது. இது நான் வந்து இந்த காணொலி தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சு மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த விஷயங்களை நான் வழங்கப்படுத்திக் கொண்டிருப்பேன். அதை தவிர இந்த நுண்ணறிவு தொடர்பான விஷயங்கள் பிள்ளைகள் ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஒவ்வொரு ஐடியாக்கள் சொல்லி தருவீங்கன்னா உங்களுக்கு எந்த ஐடியா உங்களுக்கு ஈஸியா இருக்கோ நீங்கள் அதை பின்பற்றி கொள்ளலாம். அடுத்த இந்த விஷயம் தனியா ஸ்காலர்ஷிப்புக்கு மட்டுமில்லை, இந்த அரச போட்டி பரீட்சையில பங்கு பெற பங்கு பெறுற மாணவர்களுக்கும் இது வந்து உதவியாக இருக்கும். அப்ப இதுல சில விஷயங்கள் வந்து இப்ப இதுக்கும் இதுக்கும் ஒரே செய்கை வழியா இருக்கும். ஆனா நான் இங்க செய்கிற அதே செய்கை வழி இங்க செஞ்சிருக்கலாம். ஆனா இது கொஞ்சம் நான் வித்தியாசமா சொல்லியிருப்பேன். அப்ப கொஞ்சம் அட்வான்ஸா இருக்கிறாங்க நீங்க யோசிக்கலாம், இதே ஐடியாவே அங்கே சொல்லியிருக்கலாமே, ஏன் இங்க வேற ஐடியா இங்க வேற ஐடியா என்றால் திருப்பியும் சொல்லிக் கொடுறது. இது சின்ன பிள்ளைகளுக்காக ஆஹ் நான் விளங்கப்படுத்துறபடியால் அவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அந்த விஷயத்தை கதைக்கிறேன். ஆஹ் இதை பெரியாக்கள் நீங்கள் பார்க்கக்குள்ள ஆஹ் ரெண்டுக்கும் ஒரே செய்கை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? ரைட். முதலாவது கேள்வியை பாருங்க. ஒன்று தொடக்கம் பத்து வரையான எண்களின் கூட்டுத்தொகை யாது? ஒன்று தொடக்கம் என்று சொல்லிக்குள்ள ஒன்று தொடங்குது. இந்த கேள்வியை பாருங்க. ஒன்பதுக்கும் இருபத்தொன்றுக்கும் இடைப்பட்ட, இங்க ஒன்பதுல தொடங்க போகுது. நான் ஒன்பதுக்கும் இருபத்தொன்றுக்கும் இடைப்பட்ட என்றால் அது அதை பற்றி நான் கதைக்கிறேன். நான் ஒன்றுல தொடங்கல. சரி, இப்ப ஒன்று தொடக்கம் பத்துன்னு சொல்லிக்க பிள்ளைகள் என்ன செய்யணும் என்றால் இங்க பத்துல தானே முடியுது, பத்தை போடணும். பத்துக்கு அடுத்த இலக்கம் பதினொன்றை போட்டு பெருக்கி ரெண்டால பிரிச்சிங்க என்றால் இதுக்குரிய விட வரும். சரியா பிள்ளைகள்? அப்ப நாங்கள் பத்தை பதினொன்றால பெருக்கினால் நூற்றி பத்து வரும். நூற்றி பத்து அப்புறம் நீங்க ரெண்டால பிரிச்சிங்க என்றால் ஐம்பத்தஞ்சு வரும். உங்களுக்கு நேரா பிரிக்க கஷ்டம் என்றால் நீங்க நூற்றி பத்து எழுதி பிரிச்சு பார்க்கலாம். இல்லாட்டி என்ன செய்யலாம் பிள்ளைகள், இந்த ரெண்டை சுருக்கி போட்டு இந்த ரெண்டால இந்த பத்தை சுருக்கலாம், ஈர அஞ்சு பத்து, பத்தை பதினொன்றால பிரிக்கிங்க என்றால் ஐம்பத்தி அஞ்சு வரும். நீங்க ரெண்டையும் பெருக்கி போட்டும் பிரிக்கலாம். அதை விட இங்க ரெண்டும் பிரிவிடக்கூடிய ஒரு இலக்கம் இருந்தால் அது ரெண்டையும் நீங்க வெட்டி பிறகு நீங்க பெருக்கினீங்க இலகுவா இருக்கும். உங்களுக்கு எது ஈஸியோ நீங்கள் அதை பின்பற்றி கொள்ளுங்கள். சரியா? ரைட். இப்ப ரெண்டாவது கேள்வி பாருங்க. இதுவும் கூட்டுத்தொகை தான், ஆனால் இது ஒன்றுல தொடங்கில. அப்ப இங்க பாருங்க, ஒன்பதுக்கும் இருபத்தொன்றுக்கும் இடைப்பட்ட. அப்ப இடைப்பட்டன்னு சொன்னா பிள்ளைகள் எங்களுக்கு தெரியும் ஒன்பது வராது, ஒன்பதுக்கு அடுத்த இலக்கம் பத்து வர வேணும். இருபத்தொன்றுக்கு இடைப்பட்டனா இருபத்தொன்றும் வராது, இருபது வர வேணும். சரிதானே? அப்ப பத்து தொடக்கம் இருபது வரை என்று நாங்கள் யோசிக்கலாம். அப்ப இதுக்கு என்ன செய்ய வேணும் என்று சொன்னா பிள்ளைகள், முதல் இவர் ரெண்டு பேரையும் கூட்டுங்கோ. இவர் ரெண்டு பேரையும் கூட்டுனீங்க என்றால் முப்பது வரும். சரிதானே? வார விடைய ரெண்டால பிரிச்சு வையுங்கோ, ரெண்டால பிரிச்சுங்கன்னா பதினஞ்சு. இந்த ரெண்டு பேரையும் கூட்டி ரெண்டால பிரிச்சினார்கள். அடுத்து என்ன செய்ய போறோம்னா கழிக்க போறோம். இந்த இருபதுல இருந்து இந்த பத்தை கழிக்க போறோம். பெருசுல இருந்து சின்னனை கழிக்க போறோம். ரைட்டா? அப்ப இருபதுல பத்து போச்சுட்டா பத்து, அதோட ஒன்றா கூட்டுங்க, பத்து மூன்று பதினொன்று. இங்க முதலாவது ஸ்டெப்ல ஒன்று செய்து வச்சு விட எடுத்துனாங்களே பதினஞ்சு, அதோட ரெண்டாவது ஸ்டெப்ல செய்த ஒரு விட எடுத்துனாங்களே பதினொன்று, இவர் ரெண்டு பேரையும் பெருக்கி விடுங்க. சரியா? ஆஹ் பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு எழுதி அஞ்சு மிச்சம், பதினோரு ஒன்று பதினொன்று, பதினொன்று அஞ்சு பதினாறு, நூற்றி அறுபத்தஞ்சு. நீங்கள் சின்ன நாலாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டு நீங்கள் ரெண்டு இலக்க பெருக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க. ரெண்டு இலக்க பெருக்கலாக நீங்கள் செய்து கொள்ளலாம். சரி, ரைட். அடுத்த கேள்வியை பாருங்க. முதல் ஐந்து ஒற்றையண்களின் கூட்டுத்தொகை. ஒற்றையண்கள் தொடர்பாகவும் நான் தனியொரு காணொலி போட்டிருக்கேன். வேண்டாம், அதுல லிங்கையும் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்க தொடர்பாக போய் பார்த்துக் கொள்ளலாம். அப்ப இங்க பாருங்க கூட, இங்க முதல் அஞ்சு ஒற்றையண்களும், அதாவது ஒன்று மூன்று அஞ்சு ஏழு ஒன்பது முதல் அஞ்சு ஒற்றையங்கள்ல கூட்டுத்தொகை இருக்கு. இங்க கவனிச்சு கொள்ளுங்க, ஐந்து தொடக்கம் பதினஞ்சு வரை உள்ள ஒற்றையங்கள் கூட்டுத்தொகை. அப்ப முதல் ஐந்து ஒற்றையங்கள்னு சொன்னா என்ன செய்ய மாட்டா பிள்ளைகள்? அந்த அஞ்சு அஞ்சால பெருக்கி விடுங்க, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. அப்ப முதல் ஐந்து ஒற்றையங்கள்ட கூட்டுத்தொகைன்னு கேட்கக்குள்ள அஞ்ச அஞ்சால பெருக்கினா விட வரும். இங்க பாருங்க, அஞ்சு தொடக்கம் பதினஞ்சு வரை உள்ள, அப்ப அதுக்கு நாங்க இதை அப்ளை பண்ணிடலாம். அப்ப இதுக்கு நாங்க என்ன செய்ய வேணும் என்றால் அஞ்சு தொடக்கம் பதினஞ்சு வரை, ரைட்? அப்ப தொடங்குற இலக்கத்தையும் முடிகிற இலக்கத்தையும் கூட்டுங்க. தொடங்குற இலக்கத்தையும் முடிகிற இலக்கத்தையும் என்ன செய்யுங்க பிள்ளைகள்? கூட்டுங்க. பதினஞ்சு அஞ்சு மூணா வரும் இருபது வரும். சரியா? அடுத்தது இந்த அஞ்சுக்கும் பதினஞ்சுக்கும் இடையில எத்தனை ஒற்றை எண் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்க வேணும். ஓகே, இது தொடர்பான காணொலி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அப்ப உங்களுக்கு தெரியும் அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூன்று பதினஞ்சு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு இருக்கு. அப்ப இதை தர ஆறு போடுவோம். இதை ரெண்டால பிரிச்சு விடுவோம். இது என்ன கூட்டுத்தொகை வரும். திருப்பி சொல்றேன் கவனிங்கோ, இவ ரெண்டு பேரையும் கூட்டுறோம் இருபது, இதுக்குள்ள எத்தனை ஒற்றை எண் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம், அதை பெருக்கிறோம், ரெண்டால பிரிக்கிறோம். இங்க பாருங்க, ரெண்டால இதை பிரிச்சு விட்டா பத்து, பத்து ஆறால பிரிக்கிறீங்கன்னா அறுபது. இல்லாட்டி நீங்க இருபது ஆறால பெருக்கி நூற்றி இருபது எடுத்து அதை ரெண்டால பிரிச்சும் கண்டுபிடிக்கலாம். ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம், சரியா வருது அறுபது வருதான்னு பார்ப்போம். பதினஞ்சு அஞ்சு இருபது இருபத்தொன்பது முப்பத்தொன்பது நாற்பது, இவ ரெண்டு பேரையும் கூட்டினா இருபது அறுபது வந்துட்டு இல்லைங்கிட்டா. அப்ப இப்படியான கேள்விகளை நாங்கள் இந்த செய்கவனையை பயன்படுத்தி இலகுவாக செய்து கொள்ளலாம். சரியா பிள்ளைகள்? தொடர்ச்சியா அடுத்த கேள்வியை பாருங்க. முதல் பத்து இரட்டையங்கண்ட கூட்டுத்தொகை. அப்ப முதல் பத்து இரட்டையங்கண்ட கூட்டுத்தொகை என்றால் பத்து அதுக்கு அடுத்த இலக்கத்தால பெருக்குங்கோ, பத்தை பதினொன்றால பெருக்கிறீங்க என்றால் நூற்றி பத்துண்டு வரும். இங்க பாருங்கோடா, இங்க ஆறு தொடக்கம் இருபது வரை உள்ள இரட்டையங்கள் கூட்டுத்தொகை. அப்ப இதே விஷயத்த நாங்கள் இங்க செய்ய இயலாது. அப்ப இங்க செய்த அதே செய்க வழி எங்க செய்யணும்னா விடது. ரைட்? என்ன செய்யணும்? ரெண்டு பேரும் என்ன செய்வோம்? நாங்கள் கூட்ட வேணும். இருபது மாறும் எவ்வளவு? இருபத்தி ஆறு தர ஆறு தொடக்கம் இருபது எத்தனை ரெட்டு எண்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்க வேணும். ஆறு பன்னெண்டு சாரி ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்கு. அப்போ எட்டு இருபத்தி நாலு பிரிக்க வேணாம், ரெண்டால் பிரிப்போம். ரெண்டால் பிரிச்சோம்னா ஈர் நாலு எட்டு. இனி பெருக்குவோம். ஆறு நான்கு இருபத்தி நாலு, நாலு எழுதி ரெண்டு மிச்சம், நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பத்து, நூற்றி நாலு. நீங்கள் இதை கூட்டி பார்க்கலாம். ரைட். அப்போ ஆறு தொடக்கம் இருபது உள்ள இரட்டை எண்கள் எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான காணொலி நான் பதிவு செய்திருக்கிறேன் ஏற்கனவே. இங்கே பார்த்தீங்கன்னா ஐந்து தொடக்கம் பதினஞ்சு வரை உள்ள இரட்டை எண்களை எவ்வளவு டக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கிறன்ற நான் போட்டிருக்கேன். அதில் கூட்டுத்தொகை எப்படி காண்றதுன்றதையும் ஒரு முழுமையான காணொலியாக போட்டிருக்கேன். இது தொடர்பான மேலதிகமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிள்ளைகளுக்கு இது தொடர்பான பயிற்சிகள் நீங்கள் கொடுக்க போறீங்கன்னா இது தொடர்பான ஒரு குறிப்பிட்ட வினாக்களை தொகுத்து நான் வச்சிருக்கிறேன். உங்களோட பிள்ளைங்க பெயரை நீங்கள் யூடியூப் கொமெண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சைபர் ஏழு ஏழு சைபர் ஏழு ஏழு சைபர் ஒன்று அஞ்சு எட்டு நானூற்றி நாற்பத்தி ஆறு இந்த இலக்கத்துக்கு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பினீங்க என்றால் இது தொடர்பான கொஞ்சம் கேள்வி நான் உங்களுக்கு அனுப்பி விடுவேன். நீங்கள் அதை பிரிண்ட் எடுத்து பிள்ளைகளுக்கு செய்ய கொடுக்கலாம், இல்லாட்டி அவை கொப்பியில் எழுத சொல்லி போட்டு செய்ய கொடுக்கலாம். திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் நார்மலாக பிடிஎஃப் அனுப்பினா எந்த அட்மின் ஆக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அனுப்ப போயிடும். அப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பினா தான் அவன் உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பரை அனுப்பி கொள்வோம். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக சந்திப்போம். பாய்.